அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. பாருங்கள், கடலைப்பருப்பு வந்து நல்லா அலசிட்டு ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டேன் பாருங்கள். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து நைட்டு ஊற வச்சுட்டு கூட இப்படி செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த தண்ணியை வந்து இருத்துக்கிறலாம். கடலைப்பருப்பு பாருங்கள், தண்ணி இல்லாமல் நல்லா இருத்தாச்சு. எண்ணெய் வந்து ஆல்ரெடி காய வச்சுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பார்த்து கவனமாக பொரிக்கணும். போட்ட உடனே அந்த கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுடணும். இல்லாட்டி அடியிலே போய் அப்படியே இருந்துக்கிறோம். கடலைப்பருப்பு வெந்துருச்சுன்னா எல்லா பருப்புமே அப்படியே அந்த எண்ணெய் மேலே வந்து அப்படியே மேலே வந்து மிதந்துரும். பாருங்கள், கடலைப்பருப்பு வந்து வெந்துருச்சு பாருங்கள். எல்லாமே அப்படியே மேலே வந்து எண்ணெயில் வந்து மிதக்குது பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். நல்லா அப்படியே எண்ணெயை வந்து நல்லா இருத்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி எல்லா கடலைப்பருப்பையும் எண்ணெயில் வந்து நல்லா பொரிச்சுக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு எல்லாமே பொரிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு நாலு பல்லு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் பொரிச்சுக்கலாம். பூண்டும் பொரிச்சாச்சு, அதை கடலைப்பருப்போடு சேர்த்துக்கிறேன்.
அதே மாதிரி ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு அதையும் கடலைப்பருப்பில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா குலுக்கிக்கிறலாம். பாருங்கள், சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டக்குன்னு செஞ்சிடலாங்க. கடலைப்பருப்பு மட்டும் ஊற வச்சிட்டோம்னா டக்குன்னு செஞ்சிடலாம். இதே மாதிரி செஞ்சு கொடுங்க ப்ளீஸ். நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.